வள்ளலார் வந்து அருட்துணை பெற்றாலன்றி ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் கைகூடாது என்று பொன்னெழுத்துக்களிலே அவருடைய கையெழுத்திலே எழுதப்பட்ட அரிய வாசகம் இன்று அச்சுக்கு வந்து விட்டது. அச்சுக்கு வந்துவிட்ட ஒரு காரணத்துக்காகவா வந்து இப்படி மக்கள் உதாசீனப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள்? அதையெல்லாம் ஜீவ ஒழுக்கம் என்றால் ஜீவன் என்றாலே உயிர் என்று அர்த்தம். உயிர் ஒழுக்கம் இவனுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அப்ப உயிர் ஒழுக்கம் என்ன பெரியது? ஆன்ம ஒழுக்கத்துக்கு மேலே அருள் ஒழுக்கம் சாமி சொல்லியிருக்காரு. அருள் ஒழுக்கம் தான் நமக்கு வேணும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அருள் ஒழுக்கம் எப்படி வரும்? முதல்ல ஜீவ ஒழுக்கத்துக்கான அடிப்படையை இவன் அறிந்திருக்க வேண்டியவனாக இருக்க, உயிர் அனுபவம், உயிர் அனுபவத்தை முற்றுவல் வரும் அருள் அனுபவம் என்று வள்ளற்பெருமான் கூறிய சத்திய வார்த்தை. அப்ப உயிர் அனுபவம் முற்ற பெறுதல் வேண்டும் என்பதற்காகத்தான் தர்மசாலையை முதல் முதலாக கட்டி கொடுத்து காட்டினார். ஏழைகளுடைய பசி நீக்குதல் இதனுடைய நோக்கம். அதனாலே உன்னிடத்தில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்ன, அது வெளிப்படையாக அன்று சொல்லுவதற்கு இல்லை. ஆனால் இன்று நம் சாமியினுடைய விளக்கங்களினாலே நாம் அறிந்து கொள்கிறோம், அந்த தர்மசாலையிலே உயிர்களுக்கு உயிர் வந்து உபகாரம் செய்கின்றதுனாலே உயிரானது உயிரிலே இருந்து வெளிப்படுகின்ற அருளானது உணரப்படுகிறது. ஏனென்றால் எதிர்த்தாப்பிலே சாப்பிடுகின்ற அந்த மனித ஜீவன் ஒரு கடவுள். இந்த இடுகின்ற இவன் வந்து இருக்கிற சாப்பாடு போடுகின்றானே, இவன் தன்னிடத்திலே கடவுள் இருக்கிறதை அறியாத ஒன்று ஒருவன். இப்படி அறியாத ஒன்று அறியாத ஒன்றுக்கு இடுகின்ற அந்த உறவு இருக்கிறதே, அது கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவடையும் போது அந்த உள்ளே இருக்கக்கூடிய கடவுள் ஆணையிட்டார், நான் அந்த கடவுளுக்கு நான் வந்து பசி நீக்குதல் செய்கிறேன் என்று தொண்டு கடவுள் வழிபாடு இதுதான். சுத்த சன்மார்க்கத்திலே கோயில் வழிபாடு அறவே கூடாது. சத்விச்சாரத்திலே புறத்திலே போய் அலைந்து கொண்டிருப்பதும் அறவே கூடாது. கோயில் கோயிலாக போறதும் ஒன்றுதான், சத்து விசாரத்துக்கு ஊர் ஊராக போய் அலைகிறதும் ஒன்றுதான். இதுல என்ன இருக்கிறது? சத்து பொருள் உள்ளே நம்மிடத்துல இருக்கிறது. அது போவதற்கு முகாந்திரமாக வழி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கையாண்டு வெற்றி அடைவதற்கான முயற்சி இவன் மேற்கொள்ளாது மற்றதை எதோ அறிவு வந்து அற்ப அறிவு. நாமெல்லாம் வந்து நம்மிடத்துல இருக்கக்கூடிய அறிவுகள் எல்லாம் ரொம்ப அற்பம்.
அற்பம் என்றால் அதாவது வெளியே என்ன நான் அறிவு படைத்தவன் என்று சொல்லுவதற்கு கூட ஒரு தயங்கி சொல்லக்கூடிய ஒரு அறிவு மனிதனுக்கு இருக்கிறது. ஏனென்றால் கடவுள் நீக்கமற அணு அணுதோறும் இருக்கின்ற கடவுளை இவன் என்று உணர்ந்து கொள்ளுகிறானோ அப்போதுதான் இவன் அறிவு படைத்தவன். அது வரைக்கும் இவன் அறிவு என்று அறிவாளன், நுண்ணறிவாளன், பேரறிஞன் என்ற பட்டமெல்லாம் இந்த உலகத்துல கொடுக்கிறார்கள் மனிதர்களுக்கு. எல்லா இடத்திலையும் நீக்கமற இருக்கக்கூடிய ஒரு பொருளை காணாத ஒரு அறிவு என்ன அறிவு அது? அதனால தான் சுத்த சன்மார்க்கத்துல படிப்பாலே அறியக்கூடாது என்று வள்ளற்பெருமான் சொல்லிவிட்டார். நீங்க ஆறு தலைமுறையும் திருவருட்பாவை ஓதுவதனால சன்மார்க்கம் வந்து விட போகிறதா? இல்லை. இல்லை, ஆறாம் திருமுறை மட்டும்தான் நான் படிப்பேன் என்று சொல்வதால சன்மார்க்கம் வந்து விட போகிறதா? ஓதாது உணரும்ன்ற நெறியை நாம் கையில வைத்திருக்கிறோம். அப்போ கடவுளாக பார்த்து நமக்கு பிச்சை இடணும். என்ன பிச்சை? அறிவு பிச்சை இடணும். அந்த அறிவு பிச்சை தான் ஞானம். அந்த ஞானம் நமக்கு வந்தால் எல்லா இடத்திலேயும் இருக்கக்கூடிய கடவுள் எல்லாமாகி இருக்கக்கூடிய உண்மையோடு கூடிய அவருடைய மொத்த சொரூபமும் நம்ம காட்சிக்கு வரும். அதனால தான் ஞான வெளி முதலிலே ஏன் ஜீவன் இருக்கக்கூடியது, எந்த இடத்துல ஜீவன் இருக்கிறது என்றால் ஞான வெளி. நாதாந்த திருவீதி நடந்து கடந்தால் அங்கே இருக்கிறது ஞான வெளி. நாதம் வந்து ஜீவனை குறிக்கக்கூடியது, உயிர்காற்று. அந்த உயிர்காற்று மூச்சுக்காற்றினுடைய சொரூபமாக இருக்கிறது. அந்த திருவீதியில நீங்க நடந்து போனீர்களானால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம பீடம், கடவுள் ஒளி இருக்கக்கூடிய, உள்ளே இருக்கக்கூடிய கடவுள் ஒளி இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் நம்மை தட்டி நிற்கும். அதான் வாசி யோகத்தினுடைய முடிவு. அதுக்கு மேல அவங்களால வேற ஒன்றும் செய்ய முடியாது. அங்கே போய் தட்டிடுவாங்க. அது அப்ப அப்படி தட்டி தட்டி தான் தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னது. அப்படி தட்டி தட்டி அதுல ஒரு துவாரத்தை ஏற்படுத்த பார்ப்பாங்க. அதெல்லாம் மனிதனுடைய முயற்சியில ஆகக்கூடியது அல்ல. எளிமை, ஆண்டவர் எளிமையானவர். உன்னுடைய முயற்சியும் எளிமையானதாக இருக்கணும். அதைத்தான் சுத்த சன்மார்க்கமாக நமக்கு கொடுத்திருக்கிறார் வள்ளற்பெருமான். ஜீவகாருண்ய ஒழுக்கம் மனிதர்கள் கையாள வேண்டிய தெய்வீக ஒழுக்கம் அது.
அதை வந்து அலட்சியப்படுத்தினால் சுத்த சன்மார்க்கம் வரவே வராது. நீங்கள் எப்படி வேண்டுமானால் வெளியே போய் பேசிக்கொள்ளுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. உயிர் அனுபவம் முற்றிடில் வரும் அருள் அனுபவம். அருள் அனுபவத்தினாலே ஆண்டவரை அறிய முடியும். அப்ப அருள் அனுபவம் வருவதற்கு அருள் அனுபவம் வருவதற்கு இவனுக்கு வந்து ஆன்ம அறிவு வேண்டி இருக்கிறது. ஆன்ம அறிவு வேண்டிய துலங்குவதற்கு பிரகாசிப்பதற்கு ஜீவ அறிவு வேண்டி இருக்கிறது. ஜீவ அறிவுக்கு துணையாக இருப்பதற்கு இந்திரிய ஒழுக்கமும் கர்ண ஒழுக்கமும் வேண்டி இருக்கிறது.